டி, நீயே போட்டோ எடுத்துட்டு இருக்கல டி, என்னையும் ஒரு போட்டோ அழகா எடா.
என்னது, உன்னைய போட்டோ எடுக்கணுமா? அதுவும் அழகாவா? போட்டோ எடுன்னு சொன்னதுல எல்லாம் ஒரு நியாயம் இருக்கு. ஆனா அழகா எடுன்னு சொல்லிய பத்தியா? எவ்வளவுதான் எடுத்தாலும் அங்க இருக்கேதான் இங்க வரும்.
ஏண்டி, நான் அப்ப அழகா இல்லையா? இப்படி சொல்லியா? அவ மட்டும் சுத்தி சுத்தி போட்டோ அடிக்கியா, என்ன ஒரு போட்டோ எடுக்க வேண்டியதானே?
எதுக்கு இப்ப கத்தியா? என் செல்லு நான் எடுக்கேன், உனக்கு நீ ஒரு செல்லு வாங்கி தரும்போது நீ எடுத்துக்க. பொறாம பிடிச்ச வாட்டி நீ. எனக்கு அள்ளுறதுக்கு வெளியே இருந்து யாரும் வரண்டா, நீ ஒருத்தி போதண்டி.
ஏன்டி இப்படி பண்ணிட்டு இருக்க? எனக்கு ஆசையா தானே இருக்கா.
சரி சரி, பிறவு எடுக்கலாம்.
வேறங்கன்னா அப்படியே மறந்து போயிருவா. சும்மா சும்மா நான் உன்கிட்ட கெஞ்சிட்டு இருக்கேன், அப்படித்தானே எல்லா விஷயத்துக்கும்? சரியான ஆளு தானே நீயும்.
Correct, I am a right person.
அப்புறம்
எடி சரி, அதெல்லாம் விடு. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ரீல்ஸ் பண்ணி பார்ப்போமா? எவ்வளோ வியூஸ் போகுது நீ?
ரீல்ஸா? வேண்டாம்டி, அம்மைக்கு தெரிஞ்சுனா நம்ம ரெண்டு பேரையும் ரீல் ரீலா கிழிச்சிருவாவ. சும்மா இருந்துக்க.
அப்லோட் பண்ண வேண்டாம், சும்மா நம்ம எடுத்து பார்ப்போம். நல்லா இருந்துச்சுன்னா சும்மா வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் மட்டும் வைப்போம், சரியா?
அப்படின்னா ஓகே.
ஆமா, அம்மா எங்க?
அம்மா தான் ஏதோ பக்கத்துல ஏதோ பிரச்சனை சொல்லிட்டு போய் பார்க்க போயிருக்கியாவ, அம்மையை காணல. வா நம்ம எடுப்போமா?
என்ன பாட்டு எடுக்கலாம்?
எடி, அந்த வாட்டர் பாக்கெட் பாக்கெட்டுக்கு எடுப்போமா? நான் உன்னை இப்போ பலார்னு அறைவேன். ஆ
ஓகே சரி, நான் ஒன்று அரையேன், நீ அப்படியே சுருண்டு போய் விழுறியா?
வேண்டாம், நான் ஒன்று அறையேன், நீ போய் கீழே விழு. நீ இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு நல்லா அடிச்சிருவ என்ன.
அப்ப நீ அடிச்ச மாட்டியோ? நீ இதுதான் சாக்கடை பிடிச்சிச்சு பழைய கோவங்களை தான் தீத்துருவா. நான் அடிக்க நீ வாங்கு.
அதெல்லாம் சரிப்பட்டே வராது, நான் அடிக்கிறேன், நீ வாங்கு.
அம்மா தாயே சும்மா இரம்மா, நான் ரீல்ஸ் எடுக்கல ஒன்றும் எடுக்கல, என்ன இருக்க விடாமா. வந்துட்டா எதுக்கு ஒத்து வர மாட்டா.
ஆமா, ஏன்னா இவ எல்லாத்துக்கும் என்கிட்ட ஒத்து வந்துட்டா. ஏன்டி எல்லாத்துக்கும் நீயே எனக்கு போட்டியா வந்து நிக்கியா? சும்மாவே இருக்காது குட்டியாப்பா குட்டி.
எப்பா தள்ளுங்க மக்கா, கொஞ்ச நேரம் படுக்கட்டு.
எம்மா வந்தது இடிச்சு தள்ளிட்டு போய் படுத்தாச்சா நீங்க?
ஏண்டி அம்மை டயர்டா இருக்கு, கொஞ்ச நேரம் படுக்கலான்னு வந்தேன். ஏன் வீட்டுக்குள்ள வரும்போதே வீடு என்ன மயான அமைதியா இருந்துச்சு. ஏன் பிள்ளைகளா வீட்டுக்குள்ள இருக்குன்னு நானே ஆச்சரியத்துல வந்திருக்கேன். ஏமாக்கா சண்டை போடாமல இருந்தியே? ஆமா கேப்பியோகமா, இவ வீட்டுல இருக்கும்போது சண்டை போடாம இருக்க முடியுமா? ச்சே, இவளுக்கு யார் லீவு விட்டா? பேசாம ஸ்கூலுக்கு அனுப்புங்கம்மா.
ஆமாம்மா, நல்லா சொல்லுவா. இவ காலேஜ்ல இருந்து வர லேட்டான நம்ம ரெண்டு எவ்வளவு சந்தோஷமா இருப்போம் பத்தியலாமா?
சும்மா வெளியே இப்பதான் ஒரு மூச்சு சண்டையை பார்த்துட்டு வந்தேன். வீட்டுல வந்தோடனே அடுத்த சண்டையாமா? எம்மா போங்க போய் சோறு போட்டுதாங்க, பசிக்குது. இவகிட்ட சண்டை போடணும்னா 3 பிளேட்டு சோறு தின்னணும் போல இருக்கு. பசிக்குது, சோறு தாங்க. அக்கா சோறு வச்சு குழம்பு வைக்க மறந்து போச்சு மக்களே. ஒரு ஆள் ஓடி போய் லட்சுமி அத்தைங்க வீட்டுல போய் ஒரு பாத்திரத்துல நிறைய கொஞ்சம் குழம்பு வாங்கிட்டு வந்துருமா போயா.
நான் ஒன்றும் போக மாட்டேன்.
நானும் போக மாட்டேன். ரெண்டு பேரும் போகலன்னா வீட்டுக்குள்ள இருங்க. சோறு வச்சிருக்கேன், அதுல கொஞ்சம் தண்ணியும் போட்டு உப்பு போட்டு சாப்பிடுங்க. வேற ஒன்றும் இல்லை இன்னைக்கு. என்னம்மா இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்க? சோறு குடிச்சா கறி வைக்க மாட்டீங்களா? ஒருத்தி போய் கொஞ்சம் போல குழம்பு வாங்கிட்டு வந்தான்ட்டு சொன்னேன், ஒரு நாள் போயிட்டு வா. கொஞ்ச நேரம் வீட்டுல வந்து படுக்கலான்னு வந்தம்மா. வீட்டுக்குள்ள வந்தாலே இந்த ரெண்டு பேரும் தொல்லை என்னால தாங்க முடியல. கறியை வச்சாம போயிட்டு இப்ப எங்களை திட்டிட்டு இருக்கியாவ. ஆடி போய் ஒரு ஆள் வாங்கிட்டு வா. கொஞ்சம் போல குழம்பு தானே, லட்சுமிட்ட நான் ஃபோன் பண்ணி சொல்லி தருவா போ. ஆமா, நாங்க குழம்பு தந்துட்டு வீடு விடானு பாத்திரத்தை தூக்கிட்டு போறோம். போங்கம்மா, நான் பெரிய பிள்ளை, அவ சின்ன பிள்ளை தானே, அவளை போக சொல்லுங்க.
ஆஹா, இதுல மட்டும் பெரிய பிள்ளை சின்ன பிள்ளை. நீ கடையில இருந்து ஒரு முட்டாய் வாங்கிட்டு வந்தா அப்படி சண்டை போட்டு வாங்கி தின்னுவா. இவளா பெரியவா?
எப்படியும் சண்டை போடுங்கம்மா, நான் உறங்கி வெளியே போயிட்டு சண்டை போடுங்க போங்க.
எம்மா குழம்பு வேணும்.
எல்லாம் ஒன்னால தாண்டி.
பாட்டி அப்புறம் என்ன பிரச்சனை இல்லை என்னாலன்னு சொல்லி முடிச்சிருவா. பேரு.
எப்படியும் சண்டை போட்டுட்டு இருங்க. ஆ, நம்மளே யூடியூப்பை பார்த்து ஒரு குழம்பு வைப்போம் வா. என் பிள்ளையோட புத்தி வந்துட்டு குழம்பு வைக்க போயிருக்காவ. போட்டு போட்டு போய் குழம்பு வைக்கட்டு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.